முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து Gana Vinoth ஒய்ஃப் வந்து Gana Vinoth வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை யாராவது சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க. இப்போ Gana Vinothோட ஒய்ஃப் உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா தனியாக கூப்பிட்டு போய் உட்கார வச்சு பேச ஆரம்பித்தாங்க. நம்மால் Gana Vinoth வந்து அவங்க ஒய்ஃபுக்கிட்டையும் வந்து செம்ம ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஏம்மா என்னம்மா சிமெண்ட் மாதிரி வந்து மூஞ்சில் இப்படி பூசிட்டு வந்துக்கிற அப்படின்னு சொல்லி வந்து செம்மையாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு ஊட்ட சொல்கிறதுக்கு வந்து சாப்பாடு வந்து போட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி சாப்பிடுமா அப்படின்னா வேணாம் வேணாம் அப்படின்னாங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டு, இல்லைடா மேக்கப் வளைஞ்சிரும் அப்படின்னு சொன்னோடனே வந்து Gana Vinoth, ஏம்மா நீ மேக்கப் போடாமே நல்லா இருப்பியே பாக்கியா, என்ன பாக்கியா நீ இப்படி பண்ணுற, ஃபுல்லாக பூசின்னு வந்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி செம்ம ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா முக்கியமாக அட்வைஸ் நிறைய சொல்ல நிறைய விஷயங்கள் சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கேம் வந்து உன்னோட சூப்பராக போயிட்டுருக்கு, அதே மாதிரி நல்லா ஆடு, உங்ககிட்ட இருக்க ஒரே குறை வந்து தயவு செஞ்சு டக்குன்னு வந்து பேசாத, ஒரு மாதிரி கோவப்பட்டு ட்ரிகர் ஆகிடுத. ஸோ நீ ட்ரிகர் ஆகிறதுல மற்றவங்களுக்கு வந்து அது ஒரு பாயிண்ட் வந்து கிடச்சிருது. கேமை வந்து ஃபோக்கஸ் பண்ணு, நீ காமாக இரு எல்லா விஷயத்துலையும், நீ அந்த மாதிரி காமாக இருந்தால் ஹேண்டில் பண்ண கற்றுக்கோ. ஸோ கோவம் தப்பு இல்லை, ஆனால் உன்னோட கோவம் வந்து அது ஸ்ட்ராங்காக இருக்கணும். மற்றவங்களுக்கு வந்து பாயிண்ட் கொடுக்குற மாதிரி தான் உன்னோட கோவம் வந்திருக்கு, மற்றவங்களுக்கு அது அட்வான்டேஜாக ஆகிடுது நீ படுற கோவம். ஸோ வெளியே நடக்கிற விஷயங்களை பற்றி நீ கவலைப்படாத, நான் வந்து எனக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஸோ நீ வந்து கவலையே படாத, தெளிவாக பேசு. அதே மாதிரி இவ்வளோ தூரம் வந்தாச்சு, ஸ்டேஜில் போய் நம்ம நிற்கணும், ஜெயிக்கணும்ல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா முக்கியமான ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, எல்லாருக்கிட்டேயும் வந்து நீ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு. நீ தப்பு பண்ணலன்னு எனக்கு தெரியும், நீ தப்பு பண்ணலன்னு நீ க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஆனால் பார்க்குறவங்க எல்லாருமே அப்படி பார்க்க மாட்டாங்க. ஒரு முப்பது செகண்ட் வீடியோ போதும், ஒரு மோசமாக ஒரு பிஜிஎம்மை போட்டு உன் பேரை கெடுக்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணலாம். என்கிட்ட நிறைய வீடியோ மாட்டியிருக்கு, நீ வீட்டுக்கு வா, உனக்கு வந்து நான் வச்சு செய்கிறேன் உன்னை, நீ என்கிட்ட நல்லா வாங்க போகிற அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டே வந்து ஃபன்னாக வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து அவருக்கு உண்மையே அவர் இன்டென்ஷனாக பண்ணல, பட் இருந்தாலும் வந்து வெளியே அது தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகும்போது அந்த ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக அந்த அவங்க ஒய்ஃப் வந்து இப்போ சொன்னது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் வந்து நீ கரெக்ட் பண்ணிக்கிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ஸோ ஜஸ்ட் லைக் that ஆடாத, மிச்சம் இருக்கிற நாட்களில் தனியாக சூப்பராக விளையாடி கப்பை ஜெயிச்சிட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து அட்வைஸ் பண்ணது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.